சரி, நம்ம இதுக்கு முன்னாடி வீடியோவில் என்ன பார்த்தோம்? ஃபோன் பற்றின ஒரு குட்டி கவிதை ஒன்று பார்த்தோம். அந்த ஃபோன் பற்றின கவிதைக்கான எக்ஸ்பிளனேஷன் நம்ம பார்க்கல. ஏன்னா நம்மளோட சொந்த கதை, சோக கதை இதெல்லாம் மட்டும் தான் நம்ம பார்த்துட்டு இருந்தோம். இப்போ என்ன பார்க்க போகிறோம்னா அதோட எக்ஸ்பிளனேஷன். ஓகேவா? சரி, அதுக்கு முன்னாடி ஒருவேளை நீங்கள் இப்போ தான் Anbudan Gayathri சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க, இல்லை ஏற்கனவே பார்த்துட்ருக்கீங்க, இல்லை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அண்ட் இந்த வீடியோவில் என்ன மாதிரி சி இந்த சேனலில் எந்த மாதிரியான வீடியோஸ்லாம் வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நானே சொந்தமாக எழுதின நிறைய கவிதைகள், அந்த கவிதைகளுக்கான அர்த்தங்கள். எதுக்காக அர்த்தத்தோடு சொல்கிறேன் அப்படின்னா, அப்போ தான் நீங்கள் அந்த கவிதையை யாருக்காவது டெடிகேட் பண்ணணுன்னா உங்களுக்கு புரியும். உங்களுக்கு புரிஞ்சாதான் அது உங்களுக்கு தான் சூட் ஆகும் அப்படின்னு உங்களால் புரிஞ்சு டெடிகேட் பண்ண முடியும். அதுக்காக தான் எக்ஸ்பிளைன் பண்ணி போடுறேன். ஸோ மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். ஓகேவா? சரி, இப்போ இதோட எக்ஸ்பிளனேஷன் என்ன அப்படின்னு பார்க்கலாம். இமைக்கும் நொடியின் இடைவெளியில் கூட கைகள் உன்னை காதல் செய்யும் அப்படின்னு எதுக்காக சொல்கிறேன்னா, இப்போ யாருன்னு இல்லை, ஒரு ஏஜ் கேட்டகரியே கிடையாது. நம்ம வீட்டில் ஒரு ஃபோனை கையில் பிடிக்கிற அந்த ஃபோன் என்ன ஒரு நூறு கிராம், சரி ஒரு நூற்றம்பது கிராம், ஒரு இரநூறு கிராம்குள்ளே இருக்குன்னு வச்சுக்கோங்க. சும்மா ஒரு பேச்சுக்கு நான் ஒரு ஆவரேஜுக்கு சொல்கிறேன். சரி, ஒரு நூறு கிராம்னு வச்சுப்போமே. அந்த நூறு கிராம் வெயிட்டை ஒரு பாப்பாவால் தூக்க முடியுது அப்படின்னா, அந்த பாப்பா கையிலேருந்து வயசானவங்க வரைக்கும் எல்லார் கையிலுமே நம்ம வீட்டில் ஃபோன் இருக்கும். வேற என்ன பண்ணுறது என்ன பண்ணுறது லிட்ரலாக ஒன்றுமே இல்லை. டிவி பார்த்தா சீரியல், சீரியல் ஐயோ கடவுளே சாமி, அந்த சீரியல் பார்த்து பார்த்து நான் எங்கள் வீட்டில் டெடிக்கேட்டடாக பார்க்குறது ரெண்டு சீரியல். எங்கள் அம்மா பார்க்குறது எல்லா சீரியலும் பார்ப்பாங்க. ஆனால் நானும் என் ஹஸ்பண்டும் டெடிக்கேட்டடாக கதை கேட்டுட்டு இருக்க சீரியல் ரெண்டே ரெண்டு. அந்த ரெண்டு சீரியலுமே இப்போ ஒரே கான்செப்ட். பொய் சொல்கிறாங்க, பொய் சொல்கிறது ஒரே டைமில் ரிவீல் ஆகுது. அந்த ரிவீல் ஆனவங்க வந்து ஏதோ ரிவெஞ்ச் எடுக்க வர, அவங்க ஏதோ தப்பு பண்ணாத மாதிரி எனக்கு இப்படி பழிப்பாவம் பண்ணிட்டாங்களே அப்படின்னு அவங்க ரிவெஞ்ச் எடுக்க வர்றது என்ன, அதுக்கு இவங்கெல்லாம் போய் மாட்டிட்டு முழிக்கிறது என்ன, இந்த பிளாட்டு எந்த ரெண்டு சீரியலில் வருது, அந்த எந்த சேனலில் டெலிகாஸ்ட் ஆகுதுன்றது முதற்கொண்டு உங்களுக்கு தெரியும். தெரிஞ்சிருந்தா சொல்லுங்க. அப்படி அந்த ரெண்டு சீரியல் பார்க்குறவங்க யாராவது இருந்தீங்க அந்த வீடியோ பார்க்குறீங்க அப்படின்னா அதை சொல்லுங்க. சரி, இப்போ இது எதுக்கு சொல்லிட்டு இருக்கேன்? ஆ சரி சரி, எதுக்காக இது சொல்கிறேன் அப்படின்னா, அந்த மாதிரி எதையாவது ஒன்று பார்த்துக்கிட்டே இருக்கும். சும்மா உட்காந்து எதையாவது ஒன்று அப்படியே முறைச்சு பார்த்துட்டு இருக்கிறது. அது ஓடுதா ஓடலையா எதுவுமே தெரில. சும்மா வச்சுக்கு டிவி ஆன் பண்ணிட்டு இல்லை யூடியூப் போட்டு விட்டுட்டு நான் என்ன பண்ணுவேன், அது பாட்டு கத்திட்டு கிடக்கும். நான் பாட்டுக்கு வீட்டில் வேலை பார்த்துட்டு இருப்பேன். அந்த மாதிரி ஆயிடுச்சு. இப்போது அது கொஞ்ச நேரம் கம்முன்னு இருந்தால் என்ன நம்ம இதை நோண்டாமல் இருக்கோம், என்ன நம்ம ஃபோன் எடுக்காமல் இருக்கோம், இல்லை மெசேஜ் வந்திருக்கே, மெசேஜ் வந்திருக்கா வரலையா, வந்ததுன்னா அதை நம்ம உடனே ரிப்ளை பண்ணிடுவோமா? கிடையாது. வந்ததுன்னா அதை ஒரு வாரம் ஒரு நாள் சி அப்படியே நான் மணி கணக்காக விட்டு நம்ம என்னமோ பெரிய வேலையில் இருக்க மாதிரி அதை அப்புறமா பண்ணிக்கலாம் அப்புறமா பண்ணிக்கலாம், அது சோம்பேறித்தனம். அப்படி விட்டுட்டு விட்டுட்டு இருக்கிறது. ஆனால் சும்மா அப்படியே ரீல்ஸ் இப்படி இப்படி இப்படின்னு பார்த்துக்கிட்டே இருக்கிறது.
சரியா? அந்த மாதிரி நம்ம பார்த்துக்கிட்டே இருக்கோம் அந்த ஃபோனை, அப்படி கொஞ்சம் கூட கண்ணு கொட்டாமல் பார்த்துட்டே இருக்கோம். இது வந்து எனக்கு நடந்தது நான் ஃபீல் பண்ணி எழுதியிருக்கேன். ஏன்னா நான் அப்படி தான் பார்த்துக்கிட்டே இருந்தேன் என் ஃபோனை ரொம்ப நேரமாக. இது எப்போ தெரியுமா நான் ஃபீல் பண்ணேன், எனக்கு ஒரு வாட்டி நைட் ஷிஃப்ட் போட்டிருந்தாங்க எங்கள் ஆஃபீஸில். நைட் ஷிஃப்ட் அப்போது பயங்கரமாக தூக்கம் வருது. எங்கள் டீ எல்லாம் சொல்கிறாரு, இந்த மாதிரி எதனா சீரிஸ் சீரிஸ் போட்டு விடு, அது கத்துறதுலையாவது நீ முழிச்சிட்டு இருப்ப. அப்போ தான் அந்த ஷிஃப்ட் பேசிஸ்லாம் எனக்கு ஸ்டார்ட் ஆகுது அப்போது. சரியா? அப்போது என்ன ஆகிப்போச்சு, அந்த நைட் ஷிஃப்ட் பழக்கத்துலேயே வந்து வீக்கெண்டில் என்னால் தூங்க முடியல. ஏன்னா five days work night shift, வீக்கெண்ட்லேயும் அது ஒரு மாதிரி ஸ்லீப் ஷெட்யூலே மாறும். ஸோ தூக்கம் வரல. நான் என்ன பண்ணியிருந்திருக்கேன் எனக்கே தெரியல. நடு ராத்திரி ஆரம்பிச்சிருக்கேன் அந்த சாப்பாடு ரீல்ஸ்லாம் பார்க்கறதுக்கு. அது ஒரு மாதிரி கண்ணுக்கே அப்பிடைசிங்காக இருக்கும்ல, கண்ணுலேயே சாப்பிட்றலாம்டா அந்த மாதிரி இருக்கும்ல. அந்த ரீல்ஸ் எல்லாம் பார்க்க ஆரம்பிச்சது தான் தெரியும். என் ஃபோனில் அப்போ நல்லாவே சார்ஜ் நின்றுட்டு இருந்தது, ஒரு எண்பது பர்சன்டேஜ்லேருந்து இருந்தது. நான் பார்க்குறேன் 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 பார்க்குறேன், அதை கொஞ்சம் கூட கீழே வைக்காமல் பார்க்குறேன். லிட்டரலாக காலையில் ஒரு ஃபைவ் தேர்ட்டி சம்திங் ஆயிடுச்சு. இன்னும் பார்த்துட்ருக்கேன் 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 பார்த்துட்ருக்கேன், எண்டே இல்லாமல் பார்த்துட்ருக்கேன். ஐயோ ஐயோ கடவுளே என்னது இது அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறமா அதை வச்சுட்டு அப்புறம் திருப்பி ரெகுலராக தூங்க போயிட்டேன். ஒரு மாதிரி கண்ணே தட்டி முழிக்காமல் அப்படி பார்த்துட்ருக்கேன். என் கண்ணுக்கு வந்து ஃபோனில் ஒட்டிக்கும் போல அந்த மாதிரி இருந்தது. ஸோ அப்படி நம்ம கண்ணே கொட்டாமல் இந்த ஃபோனே பார்த்துட்ருக்கோமே, அப்படி பார்த்துட்டு இருக்கும்போது இந்த கைகள் உண்மையில் சி உன்னை காதல் செய்யும் அப்படின்றது வந்து நம்ம விரலை வச்சு ஸ்வைப் பண்ணுறது, இல்லை கையில் பிடிச்சி ஃபோன் வச்சு பேசிகிட்டு இருக்கிறது, அது ஓகேவா? அப்புறம் காலை கதிரவன், இப்போ ஒரே ஒரு லைனுக்கு தான் இவ்வளோ பெரிய எக்ஸ்பிளனேஷன். காலை கதிரவன் காலம் கடந்தாலும் என் காதல் உன்மேல் மழையாய் பெய்யும் அப்படின்றது என்னன்னா, இப்பதான் சாப்பிட்டேன் அப்படியே எகிச்சிட்டு வருது. சரி, உம் காலை கதிரவன் காலம் கடந்தாலும் என் காதல் உன்மேல் மழையாய் பெய்யும் அப்படின்றது, நான் ஒருவேளை சன்ரைஸே பார்க்கலனாலும், அந்த சன்ரைஸுன்றது ஒரு மாதிரி மதிய டைமுக்கு ஆனாலும் அதை பற்றி எனக்கு பிரச்சனை கிடையாது. என்ன டைம் கண்ணு முழிச்சாலும் நான் உன்னை தேடி தான் வரப்போறேன் அப்படி சொல்லி. உன்னை தீண்டாமல் நான் கடக்கும் ஒவ்வொரு நொடியிலும் உயிர் தீயாய் கொதித்திடும் அப்படின்றது என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, இது எல்லாருமே எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணி இருந்திருப்போம். சரியா? இதுக்கு வந்து ஏஜ் ரெஸ்ட்ரிக்ஷனே கிடையாது. அவங்க அவங்களுக்குன்னு தனியாக ஃபோன் வச்சுருக்காங்க அப்படின்னா, இந்த குட்டி பசங்களுக்கு ஃபோன் வச்சிருக்க மாட்டாங்க. ஸோ ஓகே, ஒரு ஒரு ஏஜுக்கு அப்புறம் அவங்களுக்குன்னு செல்ஃபாக ஃபோன் வச்சுருக்காங்க அப்படின்னா அவங்க பேச என்ன சொல்கிறது, சரி அதான் அந்த மாதிரி எப்போயாவது சார்ஜ் போட்டு வச்சுட்டோ இல்லை நம்ம ஃபோனை வச்சுட்டு நம்ம வேறு வேலை பார்க்கும்போது நம்ம ஃபோனை வேறு யாராவது எடுத்து வச்சுருந்தாங்க அப்படின்னா, நம்ம கன்சென்ட் இல்லாமல் நம்ம ஃபோனை வேறு யாராவது எடுத்து வச்சுருந்தாங்க அப்படின்னா அது ஒரு மாதிரி நமக்கு செம்ம இரிட்டேட் ஆகும். இப்போ நம்ம ரிலேட்டிவ்ஸே நம்ம ஃபோனுக்கு கால் பண்ணி வீட்டில் யார்கிட்டயாவது பேசுறதுக்கு கொடுத்துட்டாங்க அப்படின்னா நம்ம ஃபோன் நம்ம கையில் இல்லை அப்படின்றதே வந்து ஒரு மாதிரி பேனிக் ஆகிடுவாங்க நிறைய பேர். சரியா? அந்த மாதிரி என் எனக்கு அப்படியே பயங்கர கஷ்டமாக இருக்கும் உன்னை கையில் பிடிக்காம இருக்க ஒவ்வொரு செகண்டும் அப்படி சொல்லி. ஆஹ் உயிர் தீயாய் கொதித்திடும் உன்னை ஏந்தும் வரையிலும், அப்பா எப்படா திருப்பி கொடுக்க கொடுக்குவாங்க சி கொடுப்பாங்க இவங்க அப்படின்னு நினச்சிட்டு இருக்க வரைக்கும், நம்ம திருப்பி கையில் வாங்குற வரைக்குமே நமக்கு வந்து ஒரு மாதிரி காண்டா இருக்கும். அந்த மாதிரி என் வாழ்க்கைக்குள் வந்தாய் வாழ கற்றுத்தந்தாய்.
ஓகே, இப்போது பேரண்ட்ஸ் ஆகட்டும் டீச்சர்ஸ் ஆகட்டும் இவங்கெல்லாம் வேல்யூஸ் டீச் டீ சி இப்போ பேரண்ட்ஸ் ஆகட்டும் டீச்சர்ஸ் ஆகட்டும் இவங்கெல்லாம் வேல்யூஸ் டீச் பண்ணுறதை தாண்டி நம்ம மொபைல் நமக்கு சில வேல்யூஸ் எல்லாம் டீச் பண்ணும். அது அன்அவாய்டபிள், சரியா? எப்படி இருக்கணும் எப்படி இருக்கக்கூடாது அப்படின்றது. இப்போ நம்ம எதை பார்த்து வேணால் இன்ஃப்ளூயன்ஸ் ஆகலாம். எப்படி இருக்கணும் அப்படின்றத பார்த்து இப்படி இருக்கணும் அப்படின்னு இன்ஃப்ளூயன்ஸ் ஆகலாம். இல்லை
Influenza பேசிக்கா.
ஓகேவா? அப்புறம் வந்து உன்னை பயன்படுத்தி நானும் மேனி பதிக்கட்டு செய்வேன், அது முடியாமல் ஆனால் தறிக்கெட்டு போவேன். பேசிக்காக ஒரு விஷயம், அந்த ஃபோனை வச்சு அது நல்லா இருக்கிறதும் நாசமாக போகிறதும் என் கையில்.